இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
பிரதமர் மோடி அம்மா ஸ்கூட்டர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். பாரதியார் பிறந்த மண்ணில் இங்கு நிற்பதில் பெருமைப்படுகிறேன். தமிழக மக்கள் மற்றும் அதன் வளமான கலாச்சாரத்தின் முன் தலை வணங்குகிறேன். இரண்டாயிரத்தி பதினெட்டில் முன்னாள் முதல்வர் ஜெ jayalalithaa வின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு வேலை செய்யும் பெண்களுக்கான மானிய விலையில் அம்மா இரு சக்கர வாகனம் திட்டத்தை பிரதமர் திரு narendra modi தொடங்கினார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு பயனாளிக்கும் இரு சக்கர வாகனத்தின் விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கொடுக்கப்படும் என்று கூறினார். பாரதியாரின் தாயகத்தில் நிற்பதில் பெருமைப்படுவதாக பாரத பிரதமர் narendra modi கூறினார். தமிழ் மாநிலத்தின் வளமான கலாச்சாரத்திற்கு தலை வணங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் அனைத்து வளர்ச்சிக்கும் தனது அரசு உதவி செய்ய உறுதி பூண்டுள்ளதாக அவர் அறிவித்தார். எழுபது லட்சம் மரக்கன்றுகளை நடும் திட்டத்தையும் பாரத பிரதமர் narendra modi தொடங்கி வைத்தார்.